வணக்கம் தமிழ் மக்களே, இந்த டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் அம்பே மாதா கோவில், அதாவது நாங்கள் குஜராத்தில் இந்த கிர்னார் வந்திருக்கோம். gunagurd இங்கே பாருங்கள், இங்கேருந்து இந்த அம்பே மாதா கோவில் மேலே மலை மேலே தெரியுது பாருங்கள். அங்கே தான் நாங்கள் போக போகிறோம். குஜராத் ராஜஸ்தான் அந்த பார்டரில் தான் இது இருக்குது. இது புகழ்பெற்ற நதியான சரஸ்வதி நதிக்கு அருகில் இது இருக்குங்க. அரசூர் பர்வதத்தின் மலையில் இது அமைஞ்சிருக்கு. சுமார் நானூற்றி எண்பது கிலோமீட்டர் உயரத்தில், அதாவது கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி அறநூறு அடி உயரத்தில் இந்த கோவில் அமைந்திருக்குங்க. பண்டைய, அதாவது நான் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இது முக்கியமான சக்தி பீடம். இந்த பாருங்கள், இந்த ரோப் கார், அதில் தான் நாங்கள் போக போகிறோம். போகிற வழியில் பாருங்களேன், இந்த ஸ்கூட்டிக்கெல்லாம் கூட இந்த மாதிரி கவர் போட்டிருந்தாங்க அந்த பைக்குக்கு. அதை உங்ககிட்ட காமிக்கணும்னு நினச்சேன். அதான் இப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம்னா அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி தான் இந்த டிக்கெட் எடுக்கிற இடம் இருக்குது. அங்கே போய் எங்களில் ஒருத்தவங்க போய் டிக்கெட்டை வாங்கிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் அப்படியே போய்கிட்டே இருக்கோம். அவங்க டிக்கெட்டில் என்ன டைம் போட்டிருக்கோ அந்த டைம் நம்ம போக போகிறோம். அதாவது நாங்கள் எட்டு எட்டரைக்கே டிக்கெட் வாங்கிட்டோம். எங்களுக்கு வந்து அதில் பதினோரு மணின்னு டைம் போட்டிருந்தது. நாங்கள் தங்கியிருந்த அந்த ஹோட்டல் சொல்கிறோம் இல்லையா, நாங்கள் காந்தாபாய் தர்மஸ்தாலாங்கிற இடத்துல தான் தங்கியிருந்தோம். அது இந்த மலையடி வாரத்தில் கீழே தான் இருக்குது. ஜெயினுடைய தர்மஸ்தாலா அது. அங்கே தங்கிட்டு தான் நான் இங்கேருந்து நடந்து போகிறோம். அது வந்து நடக்கிற தூரத்தில் தான் இருந்தது. டிக்கெட் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அதை வாங்கிட்டு நாங்கள் ஜஸ்ட் அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கோம். நாங்கள் போனது காலையில் ஒம்போதரை மணிக்கிட்ட போனோம். எப்படியும் பதினோரு மணிக்கு தான் நமக்கு கிடைக்க போகுது அந்த ஸ்லாட்டு அப்படின்னு நினச்சிட்டு தான் நாங்கள் போனோம். டிக்கெட்டில் அந்த டைம் தான் போட்டிருந்தது. சரி ஒம்பது மணிக்கே போய் உட்காந்துடலாம், அங்கே கூட்டம் இல்லாட்டி முன்னாடி விட்டுருவாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதேமாரியே போய் உட்காந்துட்டோம். பாருங்கள், இந்த இடம் தான் இருக்குது. வெயில் செமையாக கொளுத்துது. இங்கே நிழலுக்காக உட்காரத்துக்காக கொஞ்சம் இருக்குது. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே விடுவாங்க. இவங்க போனதுக்கப்புறம் அடுத்து அவங்க, அது மாதிரி எங்களுக்கு ஒரு பத்து மணிக்கே வந்துடுச்சு ஸ்லாட்டு. அடடா, அம்பா மாதா நம்மளை சீக்கிரமாக கூப்பிட்றாங்கன்னு நினச்சிட்டு நாங்கள் முன்னாடியே போயிட்டோம். அதான் ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள் சொல்கிறாங்க. தாக்ஷாயினி வந்து அவங்க அப்பா தக்ஷன் நடத்தலை யாகத்தில் போ அவங்கள கூப்பிடாததால் கோபப்பட்டு போய் அந்த யாகத்தை கலைக்கிறதுக்கு இது பண்ணுறாங்க. அப்படி இருந்தும் அவங்களுக்கு மரியாதை இல்லை. அதனால் அந்த யா அவங்க அந்த யாகத்திலே விழுந்து உயிரை விடுறாங்க. இதை கேள்விப்பட்ட சிவன் என்ன பண்ணுறாரு, இந்த இறந்த தாக்ஷாயினியை கையில் வச்சுட்டு அங்கங்கே சுற்றுறாரு. இங்கே நம்மளை டைம் பாஸ் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி டோரிமான் இந்த மாதிரி கேரக்டர்லாம் அங்கே நிற்கிறாங்க. ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம க்யூவில் நிற்கிறோம் இல்லையா, நமக்கு டைம் பாஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு வழியாக அப்படியே ஒரு கால் மணி நேரத்தில் நாங்கள் உள்ளே போயிட்டோம். நாங்கள் போனது சாதாரண நாளில் போனதால் அப்படி ஒன்றும் கூட்டம் இல்லை. இதே விசேஷ நாட்களில் இருக்கு இல்லையா, பூஜை த பூஜை டைமு இல்லை சக்திக்கு உகந்த நாள், அது மாதிரி நாளில் போனாக்கா மாட்டிக்குவோம். ஸோ நாங்கள் உள்ளே போயாச்சு. அந்த ரோப் காருக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிவிட்டு உள்ளே போகிறோம். அந்த ரோப் காரோட டிக்கெட்டு பர் ஹெட்டுக்கு நானூறுரூபா கிட்ட வருதுங்க.
அதாவது போகிறதுக்கு மட்டும்தான் அது நானூறுரூபா, திரும்பி வர்றதுக்கும் நானூறுரூபா தான். இந்த மாதிரி டிக்கெட் கொடுத்து இதில் போக வேண்டாம், நாங்கள் நடந்தே போகிறோன்னாலும் அதுக்கும் போகலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டைம் பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஆகுதுன்னு சொன்னாங்க. எங்கள் கூட அங்கே வந்தவங்கள பார்த்து நாங்கள் கேட்டோம். நான் ஏற்கனவே வைஷ்ணவா தேவி போயிருக்கேன், அது நடந்தே தான் போனோம். இது பாருங்கள், இப்போ எங்களுக்கு ஸ்லாட் ஆகிடுச்சு. நாங்கள் போய் உட்காந்துட்டோம். ஒரு பெட்டியில் ஆறு பேர் போகலாம் இந்த ரோப் காரில். சொன்னேன் இல்லையா, கடல் மட்டத்துலேருந்து ஆயிரத்தி அறநூறு அடிக்கு மேலே இருக்குது. இது மாதிரி சிவன் வந்து அந்த தாக்ஷாயினியை கையில் வச்சுட்டே சுற்றுறதை பார்த்து விஷ்ணு வந்து அந்த உருவத்தை சிதைச்சி கீழே விழ செய்கிறார். அப்படி விழுந்த ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் இதயம் விழுந்த இடம், அந்த தாக்ஷாயினியின் இதயம் விழுந்த இடம்தான் இந்த அம்பே மாதா கோவிலாக நிற்கிதுங்க. இந்தியாவின் மிக புனிதமான சக்தி பீடங்களில் இது ஒன்றுங்க. இதுங்க வந்து ஜெயினி இந்துக்கள் மட்டும் இல்லாமல் ஜெயினர்களும் இங்கே வராங்க. அவங்களுக்கும் இது புனிதமான ஒரு இடம்தான். அதாவது மவுண்ட் அபுலேருந்து இது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. அகமதாபாத்தில் இருந்து நூற்றி எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ராஜஸ்தான் குஜராத் எல்லைகளே இருக்குதுங்க. பாருங்கள், வந்துட்டோங்க, அம்பே மாதா கோவிலுக்கே வந்துட்டோங்க. கடகடகடான்னு கியூ போய்கிட்டே இருக்கு. ரொம்ப சின்ன கோவிலாக தான் இருக்குது.
તો આવી આવું. હા, રિયાન સાથે રિયાન આમાં ખોવાઈ જાય છે.
அம்பே மாதா கோவில் உள்பக்கம் இப்படி தாங்க இருக்குது. இதயம் விழுந்த அந்த இடத்துல இந்த அம்பே மாதாவுடைய பீடம் இருக்குது. இதுக்கு முன்னாடி வைஷ்ணவை தேவி கோயில் போயிருக்கேன். அங்கே வந்து தொடைப்பகுதி விழுந்த இடமாங்க. பாருங்கள், இந்த கோவிலுக்குள்ளே போகலாம். அம்பே மாதாவின் தரிசனம் அருமையாக நடைபெற்றது. ஒரு முகம் மட்டும் இருக்க மாதிரி ஒரு தோற்றத்தில் தான் இந்த இடத்துல இந்த சக்தி பீடம் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்து ரெண்டாயிரம் வருஷம் பழமையாகவே இருக்குது. இந்த கோயில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்குங்க. எயித்து செஞ்சுரியில் இப்படி தான் இருந்துச்சு அந்த கோவில். இப்போ இருக்க அம்பே மாதா கோயில் ரெண்டாயிரத்தி எட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. அந்த கோயிலோட தோற்றம் தான் அது. ரொம்ப மலை மேலே இருக்க ஒரு சின்ன கோவில், அவ்வளோதாங்க. அந்த தரிசனம் முடிச்சாச்சு. அடுத்தது நாங்கள் தரிசனம் முடித்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு படிகள் கீழே இறங்குறோம். அது எவ்வளோ படிகள் மொத்தம்னா நாலாயிரத்தி ஐநூறு படிகள்ங்க. அங்கங்கே தண்ணி கொடுக்குறாங்க, அங்கே வச்சுருக்காங்க. நம்ம பாட்டு தண்ணி குடிச்சிட்டு போய்கிட்டே இருக்கலாம். சிலவங்க நடக்க முடியாதவங்க இந்த மாதிரி அது பால் டீன்னு சொல்லுவாங்க. அதில் கட்டி இப்படி தூக்கிட்டு போவாங்க. அதுக்கு ஒரு ஆளுக்கு ஆறாயிரம் ஐயாயிரம் அந்த ஆளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. போகிற வழியில் இந்த மாதிரி சின்ன சின்ன கோவில்களும் இருந்துச்சுங்க. அந்த கோவிலில் சிவன், முக்கியமாக அங்கே சிவன் அம்பே இதுதான் இருக்குது. இந்த மாதிரியான தெய்வங்களை தான் வழிபட்டுட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சின்ன கோவில் இருக்குது. அதுங்கங்கே தண்ணி ஊற்று மாதிரி இருக்குது, சிவலிங்கம் இருக்குது. அது மலை மேலே எப்படி அந்த ஊற்று வருதுன்னு தெரியல. அது மாதிரி நிறைய பார்த்தோம் நாங்கள். இங்கே பாருங்கள், இந்த வியூ இப்படி தாங்க இருக்குது மலை மேலே இருந்து பார்க்குறதுக்கு. தெரியுது அவங்களுக்கு? அங்கே தெரியுது பாருங்கள், அது ஜெயின் கோவில், நேமிநாத் பகவான் சொல்கிறாங்க. அதாவது இது ஜெயினர்களுக்கும் ரொம்ப புனிதமான தலம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஜெயின் கோயிலை தான் நான் நோக்கி நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். மேலேருந்து ஆயிரத்தி ஐநூறு படிகள் கீழே இறங்கணுங்க. இறங்கி அந்த ஜெயின் கோயிலை பார்த்து முடிச்சுட்டு திரும்ப ஆயிரத்தி ஐநூறு படிகள் மேலே வந்தால் தான் நமக்கு ரோப் கார் கிடைக்கும். இப்போ மிக பழமையான அந்த நேமிநாதர் கோவிலுக்கு போகிறோம். இந்த நேமிநாதர் கிருஷ்ணருடைய சமகாலத்தவர்னு சொல்லப்படுதுங்க. அப்போ எத்தனை வருடம் பழமைன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அவர் ஒரு அரச குடும்பத்தில் பிறந்தாலும் அவரது திருமணத்திற்காக நிறைய விலங்குகளை பலி கொடுப்பது அவர் பொறுக்க முடியாமல் துறவரம் பூண்டார். அதாவது இந்த கிர்னாரில். இங்கே பாருங்கள், மேலே வந்து எப்படி கட்டியிருப்பாங்க, என்ன சூப்பராக. இங்கே பாருங்கள், இது திகம்பரர் டெம்பிள் அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்குள்ளே நிறைய கோவில் இருக்குங்க. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு பேர் இருக்குது. இது மாதிரி தீர்த்தங்கரர் தான் அவர். இப்படியே நாங்கள் படியை நோக்கி இறங்க இறங்க எனக்கு ஒரே மலைப்பாக இருக்குது. இந்த இடத்துல வந்து இப்படியெல்லாம் பெரிய கோவிலை கட்டியிருக்காங்களேன்னு. இப்போ இறங்கி நாங்கள் இங்கே போயிட்டுருக்குமா, இது வழியாக அப்படி சுற்றிக்கிட்டு தான் அங்கே போனோம். கிட்ட பார்த்தா பக்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது, போக போக ரொம்ப தூரம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த ஜெயின் டெம்பிள்குள்ளெல்லாம் நமக்கு வீடியோ எடுக்க அனுமதி கிடையாது. அங்கே கோவிலுக்குள்ளே போய் அந்த சாமியை தரிசனம் பண்ணிட்டோம், அவங்களுடைய கடவுளை. நிறைய கோவில் இருக்குங்க, எங்கேயுமே வீடியோவுக்கு அலௌடு கிடையாது. இதை முடிச்சுட்டு இங்கே பாருங்கள், உள்ளேயே பிரசாதம் கொடுத்தாங்க. அந்த பிரசாதம்னா என்ன தராங்கனாக்கா டிஃபன் மாதிரி தான். சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்ப வந்து க்யூவில் நிற்கிறோம். இந்த க்யூ எவ்வளோ பெருசு, எப்படி சொல்ல, நடந்தே போயிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. இவ்வளோ நேரம் படியில் ஏறி வந்துட்டோம், ஆனால் அந்த க்யூவில் நிற்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டோம். எனக்கு குறுகலாக இருக்க இடம், அதிலே தான் நம்ம நின்று ஆகணும். நம்மளா பரவாயில்லைங்க, இந்த படியில் ஏற முடியாதவங்களும் இந்த மாதிரி டூலி வச்சு அவங்க ஜெயின் மதத்தில் எப்படின்னா அவங்க வாழ்நாளில் மூணு வாட்டியாவது அந்த கோவிலுக்கு வரணும்னு ஒரு நியதியம். அதனால் அவங்க நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு வழியாக இங்கேருந்து பாருங்கள், இந்த வியூ எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. மேலே க்யூக்கு நிற்கிறதே மூணு மணி நேரம் கிட்ட நின்னுங்க. அதுக்கு நடந்து வந்திருந்தவங்களாம் எங்கள் கூட வந்தவங்களாம் கீழே இறங்கி போயிட்டாங்க. ரொம்ப உச்சியிலலாம் டெலிஃபோன் டவர் கிடைக்க மாட்டேங்குது. கீழே இறங்க இறங்க கொஞ்சம் கிடைக்கிது.
இந்த அம்பே மாதா கோயில் இன்னமும் கூட்டம் நிற்கிது. நான் இந்த லைனில் நிற்கணும், அதுக்கு பக்கத்தில் தான் நிற்கணும், வேறு வழி இல்லை. அந்த மாதிரி லைனில் நின்று தான் நாங்கள் அந்த மூணு மூன்றரை மணி நேரம் கிட்ட நின்னோம் அந்த கேபிள் காருக்கு. அது மாதிரி நின்றுட்டுருக்க இடத்துல தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த கேபிள் கார் வந்து போட்டிருக்காங்கனாக்கா அது ஒரு ஆறு பேர் தான் வர முடியும். பட் நிறைய கேபிள் ஓடுது, அதுக்கேற்ற மாதிரி கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. எப்படியோ இந்த கோவில் நான் குஜராத்தில் இருக்கும்பொழுதே பார்க்கணுன்னு நினச்சேன், ஆனால் பார்க்கல. இதுக்கு மேலே இன்னொரு கோயில் இருக்குங்க பத்தாயிரம் அடியில். அது வந்து தத்தாத்ரியா கோவில்னு சொல்கிறாங்க. நாங்கள் அங்கே போகலை. நிறைய பெரிய யாத்திரைகள் அங்கேயும் போய்கிட்டே தான் இருக்காங்க. நமக்கு இந்த கோவில் வந்ததே பெரிய விஷயம். இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கோம், இவ்வளோ தூரம் இந்த ஜெயின் கோவிலெல்லாம் பார்த்துட்டோம்னு நினைக்கிறோம். நிறைய பேர் இது மாதிரி வருஷ வருஷம் வரவங்களாம் இருக்காங்கங்க. என்ன சொல்ல, இது வரைக்கும் பகவான் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் நாங்கள் நினச்சிக்கிட்டோம். திரும்ப ஆயிரத்தி ஐநூறு படி மேலே ஏறி போய் அதேமாரி கேபிள் காரில் நாங்கள் திரும்பி வரோங்க. இந்த திரும்பி வரும்போது இந்த வியூ பாருங்கள். பத்தாயிரம் அடி உயரமாக அதுக்கு மேலேயே இருக்கும் போல இருக்குது. திரும்பி வரும்போது கிர்ருன்னுச்சு, அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள கீழே இறங்கி வந்தாச்சு. அங்கே மூணு மணி நேரம் நின்ன வழியெல்லாம் நமக்கு தெரியல. எவ்வளோ நேரம் காத்திருந்தோமோ அதை விட ஸ்பீடாக கீழே இறங்கி வந்துட்டோம். ஆனால் கோயிலுக்கு போகிறது யாத்திரைனா அங்கே நிற்கிறது, இது மாதிரி சுற்றி பார்க்குறது, அதெல்லாம் பிக்னிக்னு வச்சுக்கலாமா? இந்த மாதிரி கோயில்களை நம்ம தரிசனம் பண்ணாக்கா மனசு நிறைவாக இருக்குது. என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளேலிஸ்ட்டில் போங்க. அதில் நிறைய ஹெட்டிங்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேண்டிய ஹெட்டிங்ஸில் நீங்கள் பார்த்துக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. Thank you for வாட்சிங்.